உலகம் எங்கும் பிரபலமான ஒரு டாக் அப்படின்னு சொன்னோன்னா Labrador டாக்ஸ். Labrador டாக்ஸ் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேருக்கு பிடிச்சமான ஒரு டாக். இந்த Labrador டாக் எல்லாருமே வளர்க்கக்கூடிய டாகா? குறிப்பாக ஃபஸ்ட் டைம் ஓனர்ஸுக்கு இந்த டாகு வளர்க்குறதுக்கான சாய்ஸாக இருக்குமா? இந்த டாகை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய எல்லா விஷயங்கள் இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு ப்ரீட் ப்ரொஃபைல் ஒரு ஃபஸ்ட் டைம் டாக் ஓனருக்கோ இல்லை புதுசாக ஒரு ப்ரீடை கன்சிடர் பண்ணுறவங்களுக்கோ என்னென்ன விஷயங்கள் தேவையோ அது இந்த ப்ரீட் ப்ரொஃபைலில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. Labrador dogs பசு மாதிரி குணம் உள்ள டாக்ஸ். இந்த டாக்ஸ் வந்து அதோடைய க்யூட்னஸ், அதோடைய பிளேஃபுல்னஸ், இது ரெண்டுமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இந்த டாகை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களில் முதல் விஷயம், இது ஆரிஜின். எங்கே ஆரிஜினேட் ஆச்சு? ஆயிரத்தி எண்ணூறுகளில் கனடாவில் நியூ ஃபவுண்ட்லேண்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டில் தான் Labrador டாக் ஃபஸ்ட்டு ஆரிஜினேட் ஆச்சு. இந்த டாக் ஃபிஷர்மேனோட அசிஸ்டண்ட், மீன் பிடிக்கிறவங்களோட அசிஸ்டண்ட்டாக இருந்தது. ரிட்ரீவர், இதோட ஃபுல் நேம் Labrador Retriever. ரிட்ரீவிங்னா ஒரு பொருளை போய் எடுத்துகிட்டு வர்றது. இந்த டாக் ஸ்போர்ட்டிங் இல்லை கன் டாக் குரூப்னு சொல்லலாம். ஸ்போர்ட்டிங்னா ஸ்போர்ட்ஸுக்கு யூஸ் பண்ணுறது, ரிட்ரீவிங் ஒரு ஸ்போர்ட்ஸ். இப்போ ஒரு முயலை வேட்டையாடுறாங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு முயலை வேட்டையாடுறாங்க, தூரத்துலேருந்து முயலை சுடுறாங்க, முயல் அடிபட்டு விழுந்துருச்சு, ஒரு புதரில் விழுந்துருச்சு, இந்த டாக் போய் எடுத்துகிட்டு வரும். ஒரு பறவையை சுடுறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். பறவையை ஹண்ட் பேர்ட் ஹண்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா தூரத்தில் அந்த பறவை எங்கேருந்து சுடுவாங்க, அது எங்கேயாவது போய் விழு விழுகும்போது இந்த டாக் ரெடியாக இருக்கும், போய் எடுத்துகிட்டு வரும். இதுக்கு பேர் கன் டாக்னு சொல்கிறது. இந்த கன் டாகோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, கன் ஷாட், ஒரு துப்பாக்கி சுடுற சத்தத்துக்கு பயப்படாது. அதுக்கு ட்ரெயின் பண்ணலாம். அதை எல்லா டாகும் பயப்படாத பயப்படாமல் இருக்கும்னு சொல்ல முடியாது. அதுக்கு ட்ரெயின் பண்ணுற அளவுக்கு அதுக்கு கெப்பாசிட்டி உண்டு. இதோட ஃபிசிக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸ், இது வந்து medium to large size breed dog. சில டாக்ஸ் வந்து ஒரு மீடியம் சைஸ் இருக்கும், சிலது இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ இதோட உயரம் ஆண் டாக்ஸுக்கு வந்து, ஆண் நாய்களுக்கு வந்து ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், பெண் நாய்கள் வந்து ஐம்பத்தி மூணுலேருந்து அறுபது சென்டிமீட்டர் உயரம் இருக்கும். இதோட வெயிட் இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தி ஆறு கிலோ வரைக்கும். இதோட முடி, இதோட கோட், இது ஒரு ஷார்ட்டான டென்ஸாக அடர்த்தியான டபுள் கோட். ஒரு உன் இன்டீரியர் உள்ள ஒரு கோட், அதுக்கு மேலே வெளியில் ஒரு கோட் இருக்கும். இதுதான் அதோட கோட். மூணு, இதோட கோட் கலர்ஸ். காமனான கோட் கலர்ஸ் வந்து எல்லோ, பிளாக், சாக்லேட் கலர். அந்த ரேர் கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெட் ஃபாக்ஸ், இந்த ரெட் கலர், ரெட் பேஸ்ட் கலரில் இருக்கிறது. இன்னொன்று சில்வர் லேப்னு சொல்கிறது, ஒரு மாதிரி சில்வரும் கிரேவும் கலந்த கலரில் இருக்கும். நான் இங்கே பார்த்துருக்கேன், கனடாவில் அந்த டாக்ஸ் பார்த்துருக்கேன். அது ரொம்ப rare. Intelligence, trainability, very intelligent dogs. First ஏழு இன்டெலிஜென்ட் டாக்ஸில் இதுவும் ஒன்று.
Highly trainable. So இந்த டாக்ஸுக்கு வந்து பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட், ஃபுட் ட்ரிவனாக இருக்கும். ஃபுட் ட்ரிவன் டாக்ஸ் அப்படின்னா அந்த ஃபுட்டுக்கு நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணும். அதனால் பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டை வச்சு இந்த டாகை ட்ரெயின் பண்ணுற பண்ணுற டாஸ்க் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டாக் வந்து காமனாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? Therapy dogs. Therapy டாக்ஸ்னால் இப்போ மேலை நாடுகளில், இங்கே நான் இருக்கிற கனடாலையும் சரி, அமெரிக்காவில், யூரோப்பில், நிறைய நாடுகளில் வந்து டாக்ஸை தெரப்பி டாகாக யூஸ் பண்ணுவாங்க. தெரப்பி டாக்னால் அது வந்து யார் தொட்டாலும் ஒன்றும் பண்ணாது. வயசானவங்க, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த தெரப்பி டாக்ஸை கூட்டிகிட்டு வந்து காமிச்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த டாகை பார்க்கும்போது ஒரு பெரிய ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அந்த டாக்ஸும் ஹாப்பியாக பீப்புள் நிறையா தெரியாதவங்களை மீட் பண்ணாலும் என்ன பண்ணாலும் அது ரெஸ்பாண்ட் பண்ணாது, அடிக்காது, எதுவும் பண்ணாது. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் ப்ளேஃபுல்லாகவும் இருக்கும். தெரப்பி டாக்ஸாக யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் போலீஸ் டிடெக்ஷன். போலீஸ் ஒர்க்கில் வந்து இது ஒரு ஆளை போய் பிடிக்கிறதுக்கு சரியான டாகாக கிடையாது. இது வந்து மெயினாக ஸ்னிஃப் டாக்ஸாக யூஸ் பண்ணலாம். ட்ரக் டிடெக்ஷனுக்கு, பாம் டிடெக்ஷனுக்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அந்த டாகை வந்து ஸ்னிஃப் டாக்ஸாக யூஸ் பண்ணலாம், ட்ரெயின் பண்ணலாம். அப்புறம் வந்து guide dogs, service dog, guide டாக்னு சொல்லலாம். கைட் டாக் வந்து கண்ணு தெரியாதவங்களுக்கு கைட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறது. அதை வந்து நீங்கள் இமேஜின் பண்ண முடியாத ரேஞ்சுக்கு வந்து அதை ட்ரெயின் பண்ணலாம். அது ஒரு ஒரு ஆளை வந்து கண்ணு சுத்தமாக தெரியாதவங்கள கரெக்டாக அவங்கள எங்கெங்கே கூட்டிகிட்டு போக முடியுமோ அவங்களுடைய ரொட்டீனை கற்றுக் கொடுத்து அந்த டாகை ட்ரெயின் பண்ணால் அழகாக வந்து அவங்கள சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்து சேர்த்துருவோம் வீட்டுக்கு. அந்த அப்புறம் சர்ச் அண்ட் ரெஸ்கியூ. சர்ச்னால் இப்போ ஒரு ஆளை காணணும்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய சென்ட் அதை வந்து அதுக்கு ட்ரெயின் பண்ண டாக்ஸாக இருந்துச்சுன்னா ஒரு ஆளை தேடி கண்டுபிடிச்சி ஒரு ரெஸ்கியூ ஆப்ரேஷனில் அந்த டாகை வந்து யூஸ் பண்ணலாம். எட்டாவது ஷெட்டிங் அண்ட் க்ரூமிங். முடி வந்து சின்ன சின்னதாக இருக்கும், ஆனால் வருஷத்துக்கு ரெண்டு தடவை நிறையா கொட்டும். இந்த டாக்ஸுக்கு அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் அது ப்ரஷிங் பண்ணணும். ப்ரஷிங் பண்ணுறது எப்படின்றத பற்றி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை பற்றி எப்படி பண்ணலான்றதை தெரிஞ்சுக்கலாம். குளிக்க வைக்கிறது ரெண்டுலேருந்து மூணு வாரத்துக்கு ஒரு முறை நல்ல குவாலிட்டியான ஒரு டாக் ஷாம்பு வச்சு இந்த டாகை குளிப்பாட்டலாம். ஒன்பது, ட்ரூலிங் அப்புறம் ஸ்மெல், அதோடைய உடம்புல இருக்க ஸ்மெல். ட்ரூலிங் வந்து கொஞ்சமாக தான் ட்ரூல் வரும். எஸ்பெஷலி சாப்பிடும்போதும் சரி, சாப்பாடு நீங்கள் சாப்பாடை கண்ணில் காட்டிங்கன்னா அதுக்கு அப்படியே எச்சில் ஊறும், அப்போ ட்ரூலிங் இருக்கும். எக்ஸசைசஸ் இந்த மாதிரி ஏதாவது பண்ணதுக்கப்புறமா ட்ரூலிங் அதுக்கு இருக்கும். ஸ்மெல் வந்து காமனாக அதோடைய கழுத்து, காது, இது ரெண்டுலேருந்து வரும். கழுத்தில் இருக்கிற இங்கே சின்ன முடியாக இருந்தாலும் டென்ஸாக இருக்கும், இங்கேயும் காதுலேருந்தும் லேப்ரடார்ஸுக்கு ஸ்மெல் வரும். அதனால் அதை வந்து க்ளீனாக வச்சுருக்கணும். காது சுத்தமாக வச்சுருக்கணும். காது சுத்தமாக வச்சுருக்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு இயர் க்ளீனிங் சொல்யூஷன்னே விற்கிது. அதை வந்து நீங்கள் வாங்கி கொஞ்சோண்டு அதை விட்டு அதை ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு ஒரு தடவை அந்த காக்கிற வைப்ஸ், காட்டன் பால்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து அதை வச்சு நீட்டாக தொடச்சி எடுத்திங்கன்னா போதும், அந்த ஸ்மெல்லை கண்ட்ரோல் பண்ணிடலாம். பத்து, இதோட லைஃப் ஸ்பேன்.
பத்துலேருந்து பதிமூணு வருஷம் வரைக்கும் இதோட ஆவரேஜ் ஏஜ். இதுக்கான ப்ராப்பர் வேக்சினேஷன், கரெக்டான கேர், குவாலிட்டியான ஃபுட், இதுக்கு வந்து நல்ல மென்டல் ஸ்டிமுலேஷன் இதெல்லாம் கொடுத்து இந்த டாகை ப்ராப்பராக எக்ஸசைஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த பத்து டு பதிமூணு வருஷம் அது சாலிடாக ஒரு கம்பேனியனாக இருக்கும். காமனாக இருக்கிற health problems, hip elbow dysplasia. Hip elbow டிஸ்பிளேஷியானா அந்த முள முன்னங்காலில் இருக்கிற மூட்டு இல்லைன்னா இடுப்பில் இருக்கிற மூட்டு, இது வந்து கரெக்டாக சீட் ஆகாமல் லூசன் அப் ஆகி அந்த டாகோடைய ஃபங்க்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது, அதுதான் ஹிப் ஆர் எல்போ டிஸ்பிளேஷியா. இது வந்து காமன் இந்த மாதிரி டாக்ஸுக்கு. அப்புறம் ப்ளோட்டுன்னு சொல்லுவாங்க. ப்ளோட்டுன்னா திடீர்னு வயிற்றில் இருக்க குடல் ட்விஸ்ட் ஆகி சடனாக அதுக்கு ரத்த ஓட்டம் குறைஞ்சி அந்த டாகோட உயிருக்கு ஆபத்தாக முடிகிற ஒரு கண்டிஷன் தான் ப்ளோட். இது வந்து லார்ஜ் ப்ரீட் டாக்ஸில் காமன். இது லேப்ரடார்ஸ்லேயும் காமனான ஒரு ப்ராப்ளம். அப்புறம் ஒபிசிட்டி, உடம்பு over weight, over feeding, over weight. So அதனால் வந்து ஒபிசிட்டி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருக்கணும். அதோட வெயிட்டை கொஞ்சம் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். ரொம்ப ஓவர் வெயிட்டாக போனால் பார்க்க கொழு நல்லா இருக்க மாதிரி தெரியும், ஆனால் அதோட கால்களுக்கும் பிரச்சனை வரும். ஒபிசிட்டினால் நிறையா ஃபாலோயிங் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதனால் அதில் கவனமாக இருக்கணும். அதனால் இதோட வெயிட்டை வந்து ஒரு செக்லேயே நம்ம வச்சுருக்கணும். அப்புறம் கண்ணில் வர்ற பிரச்சனைகள், அந்த ரெட்டினல் அட்ரோஃபி அப்படின்னு சொல்லுவாங்க. அது கண்ணுக்குள்ளே இருக்கிற அதோடைய பார்வையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே போகும். அது எல்லாமே காமனாக வர்ற ப்ராப்ளம்ஸ். பட் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும்போது உடனடியாக நம்ம டாக் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய் கன்சல்ட் பண்ணுறதுக்கு இது உதவியாக இருக்கும். லிவிங் என்விரான்மெண்ட் லிவிங் என்விரான்மெண்ட் எப்படி இருக்கலாம்னா, இது அப்பார்ட்மெண்ட்லேயும் இருக்கும், பெரிய இடத்துலையும் இருக்கும். ஆனால் எக்ஸசைஸ் மஸ்ட். இது ஹை எனர்ஜி டாக்ஸ், இதோட எனர்ஜி லெவல் வேறு மாதிரி இருக்கும். டாக் வந்து அமைதியான டாக், நல்ல டாக், ஆனால் அதோட எனர்ஜி லெவல்ஸ் நம்ம பூர்த்தி பண்ணணும். இப்போ ஒரு நாளைக்கு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் வாக் வேணும். அதை காலையில் ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம், சாயங்காலம் ஒரு இருபது நிமிஷம் பிரிச்சுக்கலாம். ஆனால் எக்ஸசைஸ் ஏதோ ஒரு ரூபத்தில் மஸ்ட்டு கொடுக்கணும். ட்ரைனிங் ஹைலி ரெக்கமெண்டட் மென்டல் ஸ்டிமுலேஷனுக்கு. பேசிக் ட்ரைனிங்ஸ் எந்த டாகாக இருந்தாலும் சரி அது இம்பார்ட்டண்ட். ஒவ்வொரு வீடியோவிலும் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். பேசிக் ஒபீடியன்ஸ் ட்ரைனிங் உங்களுக்கும் டாகுக்கும் இருக்கிற பாண்டுக்கு நல்லா கொண்டு வரதுக்கு உதவும். டாகுக்கிட்ட ஒரு டிசிப்ளின் கொண்டு வரும். உங்கள் லைஃப் டாக் கூட பீஸ்ஃபுல்லாக இருக்கும், டாகுக்கு உங்கள் கூட லைஃப் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரைனிங் வீடியோஸ், டாக் ட்ரைனிங் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட்டு நம்ம சேனல் இதில் இருக்குது. அந்த சேனலில் அந்த அதில் இருக்க வி அதில் இருக்க பேசிக் ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணி பண்ணிகிட்டே இருங்க. நிறையா வீடியோஸ், நான் வர்ற ட்ரைனிங் வீடியோஸ் நம்ம நிறையா பண்ண போகிறோம். உங்களுக்கு எந்த கொஸ்டின்ஸ் இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். குழந்தைங்க, மற்ற பெட்ஸ், பூனை, முயல் இந்த மாதிரி ஏதோ வச்சுருக்கீங்க. குழந்தைங்க, சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய குழந்தைங்க வரைக்கும் எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப ரொம்ப social, highly adaptable dog. But அப்படின்னு லேப்ரடாரை நீங்கள் குழந்தைங்க கண்ணிலே காட்டாமல் பெருசாக வளர்ந்த வரைக்கும் வளர்ந்ததுக்கப்புறமா ஒரு லேப்ரடாரை கொண்டு வந்து ஒரு குழந்தைகிட்ட காட்டினீங்கன்னா அது எந்த அளவுக்கு பிஹேவ் பண்ணுன்னு தெரியாது. ஆனால் குழந்தைங்க பொதுவாக கூட வளர்கிற குழந்தைங்களோ சரி, வெளியிலேருந்து விளையாட வர்ற குழந்தைங்களோ சரி, அவங்கக்கிட்ட நல்லா ப்ளேஃபுல்லாக இருக்கிற நேச்சர் உள்ள டாக். அதனால் நம்பலாம். ஆனால் எந்த டாகாக இருந்தாலும் குழந்தைங்க கூட விளையாடும் போது நீங்கள் சூப்பர்வைஸ் பண்ணணும். இதையும் நான் ஒவ்வொரு வீடியோவும் சொல்லிகிட்டே இருக்கேன். எவ்வளோ பெரிய ஏஞ்சல் டாகாக இருந்தாலும் சரி, குழந்தைங்க கூட விளையாடும்போது நீங்கள் சூப்பர்வைஸ் பண்ணணும். அந்த விளையாட்டை தள்ளி விட்டுடலாம். அதோடைய ஃபோர்ஸ் தெரியாமல் சும்மா காலை வச்சு பறனாலே வந்து அதோட நகம்லாம் பெருசாக இருந்ததுன்னா கிழிச்சிரும். சும்மா தாவும் போது குழந்தைய கீழே தள்ளி விட்டுடலாம், தலையில் அடிபட்டு தலையில் அடிபடுறது. ஏன்னா டக்குன்னு அது ஜம்ப் பண்ணும்போது சடனாக குழந்தைங்களை அப்படி தூக்கி தள்ளி விட்டுரும். அது பர்பஸ்ஃபுல்லாக பண்ணாது. அப்புறம் ப்ளே பைட், சும்மா அது கவ்வி அது கூட சிப்ளிங்ஸ் கூட விளையாடுற மாதிரி வளர்கிற பப்பி குழந்தைங்களை கவ்வுறது, இது பண்ணுறது, இதெல்லாம் பண்ணும். அதெல்லாம் டிசிப்ளின் பண்ணணும். பப்பியாக இருக்கும்போதே எது எது பண்ணலாம், எது எது பண்ணக்கூடாதுன்ற பவுண்டரி செட் பண்ண செட் பண்ண அந்த டாக்ஸ் அதை ட்ரெயின் பண்ண ட்ரெயின் பண்ண அதுக்கு தகுந்த மாதிரி வளரும். பட் இந்த டாக் ஓவராலாக வெரி ஜென்டில் வித் சில்ட்ரன், மற்ற பெட்ஸோடையும் அருமையாக வளரும். முன்னாடி இருந்தே நீங்கள் சோஷியலைஸ் பண்ணிங்கன்னா. ஒரே வார்த்தையில் சொன்னால் one of the great family dogs. Labrador hands down is one of the best dog கம்பேனியனாக இருக்கிறதுக்கு. ஆனால் ஃபேமிலி ப்ரொடெக்ஷனுக்காக அப்படின்னா அது ஒரு ஹிட் ஆர் மிஸ். என்ன அர்த்தம் அப்படின்னா, இதை ப்ரொடெக்ஷனுக்கு ட்ரெயின் பண்ணுறது கஷ்டம். விளையாடுறதுக்கு ட்ரெயின் பண்ணலாம், அதுக்கு ப்ரே டிரைவ் இருக்கும். டிஃபென்ஸ் டிரைவ் அப்படிம்போம். ஒரு ஆபத்து வரும்போது அதை எதிர்த்து நிற்கிற தன்மை இதற்கு ரொம்ப கம்மி. ஏன்னா யார் வீட்டுக்கு வந்தாலும் இது மோஸ்ட் லைக்லி அவங்கக்கிட்ட ரொம்ப ஈஸியாக பழக ஆரம்பிச்சிடும். யாராவது வந்து திருட வந்து எடுத்துகிட்டு போனால் கூட அவங்கக்கிட்ட வாலாட்டிட்டு நிற்கலாம். ஃபுட் ட்ரிவன், அதனால் வேறு யாராவது ஏமாற்றி ஏதாவது ஒன்று கொடுத்தாங்கன்னா கூட வாங்கி சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு பேசாமல் இருக்கும். ஒரு சில லேப்ஸ், Labrador டாக்ஸ், அதுக்கு நேச்சுரலாகவே ஒரு ப்ரொடெக்டிவ் இன்ஸ்டிங்க்ட். அது யார் கூட ஒரு குழந்தைங்க கூட பழகுது, ஏதோ ஒரு ஆபத்து வருதுன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு ரியாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொடெக்ஷனுக்காக இந்த நாயை வளர்க்குறேன்னு சொல்லி நம்ப முடியாது. வாட்ச் டாகாக இருக்கிறதுக்கு இதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாட்ச் டாக் மீனிங் யாராவது ஏதோ ஒரு சோர்ஸ், ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை பார்த்து குலைக்கிறது, உங்களை அலர்ட் பண்ணுறதுக்கு வேணால் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாமே தவிர, அதுவும் ஹிட் அண்ட் மிஸ். சம்டைம்ஸ் வந்து அது குலைக்காது இருக்கலாமே தவிர ஒரு ப்ரொடெக்ஷன் டாகாக இதை இது பண்ண முடியாது. மற்றபடி ஒரு கிரேட் கம்பேனியன், பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டர், வெரி பிளேஃபுல், ரொம்ப அழகாக இருக்கும், அருமையான நாய். இன்னொரு சிறப்பம்சம் இந்த டாக் இருக்குது. எந்த நாட்டிலையும் நாய் வளர்க்குற எல்லா நாட்டிலையுமே Labrador வளர்க்கலாம், எந்த தடையும் கிடையாது. Labradors எந்த நாட்டிலையுமே பேன் பண்ணவே இல்லை. இந்த டாக் வந்து அந்த அளவுக்கு ஒரு ட்ரஸ்டபுள் டாக். செலிப்ரிட்டி ஓனர்ஸ் யார் யார் இந்த டாக் வளர்த்துருக்காங்க? நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சல்மான் கான் ஆக்டர், மாதவன் ஆக்டர், பழைய அமெரிக்கன் பிரசிடென்ட் பில் கிளின்டன், இப்போ இருக்கிற ரஷ்யன் பிரசிடென்ட் விளாடிமிர் புட்டின். இன்னொன்று, இதுக்கு இது வளர்க்காதவங்க வளர்க்காதவங்க எண்ணிக்கை வேணால் தெரியலாம். நிறையா செலிப்ரிட்டிஸ் கிட்ட இந்த Labrador டாக் இருக்குது. இது வந்து மூவி ஃப்ரெண்ட்லி டாக். ஏன்னா ஈஸிலி ட்ரெயினபிள், எல்லாத்துக்கிட்டையும் நல்லா ஈஸியாக பழகிரும். இந்த டாக் வந்து மூ நிறையா படங்களையும் யூஸ் பண்ணியிருக்காங்க.
பதினஞ்சாவது ஃபேக்ட், இதோட ப்ரைஸ். இதோட ப்ரைஸ் இந்தியாவில் பதினஞ்சாயிரம் வரைக்கும் இருக்கும். ஒரு பெட் குவாலிட்டி டாக் ஒரு நல்ல ப்ரீடர்கிட்ட வாங்கினீங்கன்னா, ரிஜிஸ்டர் சாதாரணமாக இருக்கிறவங்ககிட்ட இருந்து வாங்கினீங்கன்னா நீங்கள் கம்மியாக கூட வாங்கலாம். ஷோ குவாலிட்டி டாக்ஸ், இந்த ஷோ டாக் ஷோலெல்லாம் இது பண்ணுற மாதிரி அந்த குவாலிட்டியான இருக்கிற டாக்ஸ் வந்து இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்கும். அடுத்தது சாம்பியன் பிளட் லைன்ஸ். ரொம்ப ஹை குவா சாம்பியன் பிளட் லைன்ஸ்னால் அது பல தலைமுறையாக கரெக்டாக அதோடைய ஹெல்த் இதெல்லாம் வச்சு மூணு தலைமுறைக்கு முன்னாடி இருந்து இருந்தே ஒரே ஒரு குவாலிட்டிலே அப்படியே அந்த குட்டியெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி சாம்பியன் பிளட் லைன் டாக்ஸ் வந்து அறுபதாயிரம் ப்ளஸ், அறுபதாயிரத்துலேருந்து மேலே போயிட்டே இருக்கும். ஒரே ஒரு குறிப்பு, ஒர்க்கிங் ப்ரீடு Labrador அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதை பெட்டாக வாங்கிடாதீங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அது ஒர்க்கிங் ப்ரீடு, ஒர்க்கு இல்லைன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நீங்கள் மேனேஜ் பண்ணுறது. அதுவாக ஒரு வேலையை தேடிக்கும், வீட்டை வந்து நாஸ்தி பண்ணிடும், கண்ணா பின்னான்னு கடித்து இது பொருள் ஏன்னா அதுக்கு வந்து வேலையை செய்யலைன்னா அதுக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ ஒர்க்கிங் ப்ரீடாக இருந்தது லேப்ரடார்னால் அதை நீங்கள் வாங்கிடாதீங்க. கடைசி ஆனால் முக்கியமான ஒரு விஷயம், ஃபஸ்ட் டைம் டாக் ஓனருக்கு இந்த டாக் வந்து ஓகேவா? Hundred percent hundred percent okay. ஆனால் எக்ஸசைஸ் கமிட்மெண்ட் வேணும், கொஞ்சமாவது பேசிக் ட்ரைனிங் பண்ணணும். இது ரெண்டு கமிட்மெண்ட் வேணும் அதோடைய, அதுக்குன்னு நீங்கள் கொடுக்க போகிறது. அது போக ஃபுடு, ஷெல்டர் இது எல்லாமே normal. Food, shelter, health care, அப்புறம் வந்து நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைம், இதெல்லாம் வந்து எல்லா டாகும் டாக்லேருந்து என்ன வளர்த்தீங்கனாலுமே அதுக்குன்னு கொடுக்குற டைம் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்தாகணும். பட் லேபுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் போனஸ் வாங்கலாம்னா தைரியமாக வாங்கலாம். Hundred percent reliable dogs. இதெல்லாம் தான் ஃபேக்ட்ஸ் அபவுட் Labrador, ஒரு ப்ரீட் ப்ரொஃபைல். இனி நம்ம வர்ற வீடியோஸில் இந்தியன் டாக் ப்ரீட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாக்ஸை பற்றி கேட்டிருந்தாங்க. ஒவ்வொரு டாக் ப்ரொஃபைலும் எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொடுக்குறேன். ஆனால் மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது Karthik Murugesan, Kaaliyum Naanum, Dog Trainer Tamil. Have a nice day guys.